எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஏபிசி ஜூஸ் மாதிரி A B C D ஜூஸுங்க. இதில் வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட், டேட்ஸ் இது எல்லாமே நம்ம சேர்த்து பண்ண போகிறோம். இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஜூஸ் ரெசிபியை நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் நல்ல கம்ப்ளெக்ஷன் சூப்பராக இருக்கும், நல்ல கலர் கொடுக்கும், நல்ல க்ளோவாக இருக்கும்னு கூட சொல்லுவாங்க. இது குடிக்கிறதுனால இன்டர்னலாக ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்து ஒரு ஆப்பிள், பெரிய ஆப்பிளாக நல்ல ஒரு ஆப்பிள் வந்து நான் ஸ்கின்னை பீல் பண்ணி அதோட சீட் பகுதியும் ஹெட்டு பார்ட்டு அந்த தலை பகுதி அது எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கேரட் வந்து ஒரு கேரட் நான் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் மட்டும் கொஞ்சம் அளவு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அது நீங்கள் எப்படி சேர்த்தாலுமே வந்து அதில் வந்து அந்த ரா ஸ்மெல் வரத்தான் செய்யும். ஆனால் அதுதான் ரொம்பவே நல்லது. அதனால் பீட்ரூட் வந்து ஒரு பாதி பீட்ரூட் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். பாதி பீட்ரூட் அளவு சேர்த்துட்டு அதையும் குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கமாக நம்ம அந்த மூணையும் தான் நம்ம சேர்ப்போம். இதில் வந்து நம்ம டேட்ஸையும் ஆட் பண்ணலாம். நான் இதில் வந்து சுகர் சேர்க்க போகிறதில்ல. எந்த ஜூஸுக்குமே சுகர் சேர்க்காம சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் சுகர் சேர்க்காம அதுக்கு பதிலாக டேட்ஸ் உங்களோட இனிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டேட்ஸோட அளவை போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு டேட்ஸ் அளவுக்கு சீட்லெஸ் டேட்ஸை வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லா ஃப்ரூட்டையுமே ஒன்றா ஒன்று போல் சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதில் அந்த அந்த பீஸ் எல்லாம் நல்லா அரைச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். பால் எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஜூஸோட அந்த சத்து எல்லாமே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் தண்ணி மட்டுமே ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை கொஞ்சமாக ஒரு பெரிய ஜல்லடை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபில்டர் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு சூப் ஃபில்டர்லாம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் போட்டிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். நார்மல் ஃபில்டரில் நீங்கள் பண்ணிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை ஃபில்டர் பண்ணவே முடியாது. அது போய் ஒரு மாதிரி கிரேவி மாதிரியான கன்சிஸ்டன்சி இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி பெரிய கண் வச்சு அதில் நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான A B C D juice ரெடிங்க. மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.